நம்ம வாழுகிற இந்த பூமியை பற்றி விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து, பூமியை பற்றி, சூரியனை பற்றி, கோள்களை பற்றி ஆய்வு செய்து சில தகவல்களை நமக்கு முன்னே வைக்கிறார்கள். இந்த தகவல்களை எல்லாம் ஒற்றை வரியில திருக்குர்ஆன் ரத்தின சுருக்கமாக சொல்லுகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அது என்ன தகவல் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கோள்களுமே ஈர்ப்பு தன்மை ஈர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பூமியும் அதுபோல ஈர்க்கிறது. பூமிக்கு பொருள்களை இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பூமி இழுக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, இது 1700கள்ல தான் இது கண்டுபிடிக்கப்படுகிறது. புவி ஈர்ப்பு விசை என்பதை அந்த நியூட்டன் அவன் ரொம்ப பின்காலத்தில் உள்ளவன். 1700னா நீங்க பாத்துக்கிறீங்க எவ்வளவு நாள் ஆச்சுன்னு பாருங்களேன், 300 வருஷம் அவ்வளவுதான் ஆகுது. 300 வருடத்திற்கு முன்னாடி தான் இந்த பூமிக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி சூரியனுக்கும் ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. சூரியனும் இந்த பூமியை இழுத்து கொண்டிருக்கிறது. இந்த ஈர்க்கிற சக்தி எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம ஒரு பொருளை மேல தூக்கி போடுறோம், அது ஏன் கீழே வந்து விழுவுது? மேல நிக்க வேண்டியதுதானே, பூமி மட்டும் மேல நிக்குதுல. பூமி மட்டும் அப்படி அந்த இடத்துல நிக்குமையானால் பூமிக்கு மேல தூக்கி போடுற அதுவும் அந்த இடத்துல நிக்க வேண்டியதுதானே, அந்த இடத்துல நிக்கிறது தானே இயற்கை அப்படிங்கிற மாதிரி நினைத்து பார்க்கும் பொழுது, அப்ப இழுக்கக்கூடிய ஒரு காந்தம் எப்படி இரும்பை இழுக்குமோ அந்த மாதிரி பூமி ஒவ்வொரு பொருளையும் இழுத்து பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்குன்னு ஒரு காந்த சக்தி இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காந்த சக்தியில என்ன, இதுல நம்மெல்லாம் இருக்கிறோம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இது 1670, அதாவது 1670 மணிக்கு கிலோமீட்டர் வேகத்துல சுழலுது. இந்த பூமி என்ன செய்யுது? சுழலுதுன்னா விளங்குதுல, சுழல்றதுன்னா தன்னை தானே சுத்துதுமாங்க. இதை இந்த சுத்துற வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு மணி நேரத்துல 1670 கிலோமீட்டர் ஓடி போயிடும். அவ்வளவு வேகமா ஃபாஸ்டா சுத்துது. அப்ப நம்ம 40 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். ட்ரெயின்ல போனா 110 வரைக்கும் அதிகபட்சமா ஃபாஸ்ட் வண்டி அவ்வளவுதான் வச்சிருக்கிறான். விமானத்துல போனா 400ல இருந்து 500 கிலோமீட்டர் இணைஞ்சிருக்கிறான் வேகத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அது கூட கண்ணாடிலாம் வச்சு அடைச்சி ஏசிலாம் போட்டதுனால அந்த வேகத்தை நம்மளால என்ன செய்ய முடியல, அதை காற்றை மோதிக்கிட்டு போகாம காத்து கனம் குறைந்த இடத்துல பிரயாணம் செய்யறதுனால தெரிய மாட்டேங்குது. அப்ப நம்ம 1670 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு சுத்தினா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும், நம்ம கண்டிப்பா ஏற்படுத்தணும். ஆனா ஒண்ணுமே தெரியல, அவ்வளவு வேகமா போற மாதிரி சின்ன ஒரு 5 கிலோமீட்டர் போற மாதிரி கூட நமக்கு உணர முடியல. இந்த பூமி சும்மா நிக்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, ஆனால் நம்ம இப்ப இருந்து ஒரு மணி நேரத்தில் 1670 கிலோமீட்டர் நினைஞ்சிறேன் இப்படி சுத்திரும். இப்படி சுத்துறது மட்டும் இல்லாம ஒரு மணி நேரத்தில் என்ன செய்யுதுன்னு கேட்டா 1,07,000 கிலோமீட்டர் வந்து சூரியனை, அது ஒரு பக்கம் ஓட்டம் வேற. அதாவது இப்படி இப்படி சுத்துற வேகம் இருக்கு, சுத்துற வேகம், இது சூரியன், இது பூமி. இந்த மைக்க சூரியன் வச்சுக்கிறங்க, இந்த கைய பூமின்னு வச்சுக்கிறங்க. இப்படி சுத்துற வேகம் தான் மணிக்கு வந்து 1670. இப்படி ஒரு சுத்து சுத்துத, இப்படி சுத்திக்கிட்டே என்ன செய்யுது, இந்த சூரியனையும் சுத்திக்கிட்டு வர்ற ஒரு வருஷம். அப்ப இந்த சூரியனை என்ன செய்யுதுன்னா 1,07,000 கிலோமீட்டர் வேகத்து, அப்படி அந்த வேகம் வேற. அது பத்தாது இது வேற 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஓடுது. எது? சூரியன் வேற, மணிக்கு எவ்வளவு ஓடுது? 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல இது வேற இழுத்துட்டு ஓடுது. இதனுடைய இழுப்பு வேகம், இதனால ஒரு நம்ம பூமி இழுக்கப்பட்டு ஒரு 9 லட்சம் கிலோமீட்டர். அது சூரியனை சுத்துறதுக்கு எடுத்துக்கொள்ற வேகம் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் போகுது. அது தன்னைத்தானே சுத்துது பாருங்க, அது வேற 1670 கிலோமீட்டர் போகுது. இப்படி நாலா பக்கத்துலயும் பிடிச்சி ஆட்டினா என்ன ஆகுறது? ஒரு பொருளுக்கு மேல நீங்க நிக்கிறீங்க, கீழ இருந்து உங்களை பிடிச்சி ஆட்டுறாங்க, சைட்ல உள்ள காலை பிடிச்சி ஆட்டுறான். அப்ப இப்ப என்ன கதிக்கு ஆவீங்க? நிக்க முடியுமா நம்மளால? அவ்வளவு வேகமாக இழுத்தால் கூட நாம பூமியிலேயே இருக்கிறோம் என்றால் அது காரணம் என்ன? இந்த பூமி வந்து நம்மளை இழுத்து பிடித்து கொண்டு அதில் ஊண்டப்பட்ட ஒரு தூணு மாதிரி நம்மளை ஆக்கி விடுகிறது. அதனுடைய ஒரு அங்கமாகவே நம்ம மாறி விடுகிறோம். அதனால நம்மளை தூக்கி எறியும். அவ்வளவு வேகம் போனாலும் அதுலயே ஒட்டிக்கிட்டு இருக்கிறனால தூக்கி எறிய முடியல. ஒரு பந்து இருக்குது, ஒரு பந்துக்கு மேல என்ன தேவை ஒரு பொருளை வைக்கிறீங்க, ஒரு புளியங்கொட்டையை வைக்கிறீங்க, இப்படின்னா கீழே விழுந்துரும். அந்த புளியங்கொட்டையை ஃபெவிகால் பசையை போட்டு ஒட்டிட்டு வச்சா எவ்வளவு வேகமா சுத்தினா என்னங்கிறான். புளியங்கொட்டையை எடுத்து பந்துக்கு மேல வச்சு இப்படி சுத்தி விடுறீங்க, கீழே விழுந்துரும். அந்த புளியங்கொட்டையை நல்லா வேகமா ஒட்டக்கூடிய ஒரு பசையை கண்டுபிடிச்சு அதை வச்சு நல்லா தடவியை ஒட்டிட்டு எவ்வளவு வேகமா வேணாலும் சுத்துங்களேன், அதனுடைய ஒரு அங்கமாயி போயிடுது. பசையில பிடிச்சுக்கிட்டு ஒட்டிக்கிட்டால் போகுமா? போகாது. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் என்றால் இந்த பூமிக்கு மேல சும்மா புளியங்கொட்டை இருக்கிற மாதிரி இருக்கல. புளியா பசைக்கு பதிலாக அல்லாஹ் என்ன செய்யறான்னா பூமியில ஒரு காந்தம் நம்மளை பிடிச்சி இழுக்குது. இழுத்து பிடிச்சுக்கிட்டவன என்ன ஆகுதுன்னு கேட்டா நம்மளையும் சேர்த்து அதில் ஒரு அங்கமாகிறதுனால அது தனியா நம்ம தனியா சுத்தினாதான் தூக்கி போட்டுரும். அது ஒரு பக்கம் சுத்தி நம்ம ஒரு பக்கம், நம்ம சுத்தாம இருந்தா நம்மளும் சேர்ந்துல சுத்துறோம். அது என்ன வேகத்துல சுத்துது அந்த வேகத்துல நம்ம சுத்துறோம். நம்மளே தான் சுத்திக்கிட்டு இருக்கணும் சொல்ல போனா. அப்ப அதனால நம்மளை தள்ள முடியல. நாம சுத்தக்கூடிய வேகமும் நாம சுழலக்கூடிய வேகமும் நாம சூரியனை தொடர்ந்து ஓடக்கூடிய வேகமும் அது பூமியுடைய சுத்தும் ஒன்னா இருக்கிறது. நம்ம தான் 9 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் 1670 கிலோமீட்டர் மணிக்கு சுத்தி சுழற்சியை போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் 1,07,000 கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறதுனால நமக்கு தெரியலங்கிறான். இது கண்டுபிடிச்சு சொல்றானா. அப்ப இந்த பூமிக்கு என்ன இருக்குது? ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. பூமிக்கு மாத்திரம் இல்லை இருக்கிற சக்தி. இந்த பூமி இப்படி நிக்குதுல, சூரியன்ல அந்த இடத்துல நிக்குது. இது ஏன் நிக்குது தெரியுமா? நீங்க பூமியில நிக்கிறது பூமியோட ஈர்ப்பு சக்தியினால. பூமி எப்படி இது நிக்குது? சூரியன் போகும்போதெல்லாம் இழுத்துக்கிட்டே ஓடுத. இந்த பூமியை சூரியன் இழுத்துக்கிட்டு ஓடுதுல, இந்த சூரியன் மாத்திரம் பூமியை இழுக்கல என்று சொன்னால் இதனுடைய சுழற்சிக்கு இது எங்கேயோ போய் இணைஞ்சிறேன், காணாமே போயிடும், பூமியே காணா போயிடும், சூரியனுடைய எல்லையை விட்டு ஓடி போயிடும். இது இவ்வளவு வேகமா சுத்தினாலும் 9 லட்சம் கிலோமீட்டர் சூரியன் ஓடுனாலும் அவ்வளவு வேகமா ஓடினா கூட இந்த பூமியை விட மாட்டேங்குது. பவர் எவ்வளவு வருது? 15 கோடி மைலுக்கு அப்பால இருந்துகிட்டு அது செலுத்தக்கூடிய காந்தம் இந்த பூமியை பிடிச்சு என்ன செய்யுது? இழுத்துக்கிட்டு இருக்கிறது. அப்ப அதை என்ன செய்யறான்? ஒரு கணக்கு பண்ணி இந்த இழுப்பு சக்தி 9 லட்சம் கிலோமீட்டர்ல ஓடி இதை விடு. அதாவது நீங்க ஒரு காந்தத்தை எடுத்துக்கிறீங்களேன், லேசா லேசா எடுத்தீங்கன்னா பின்னாடி அந்த பொருள் வரும். வேகமா காந்தத்தை இழுத்துன்னு வைங்களேன், அந்த இரும்பு விட்டு ஓடியாந்துரும். அந்த இழுப்பு சக்தி பத்தாது. இந்த இழுப்பு சக்தி பத்தாது, மொத்த இரும்பை இழுத்துட்டு வராதுன்னு இருக்கனே. அவ்வளவு வேகமா போனாலும் விடாதுன்னு சொன்னா பயங்கரமான பவர் இருக்கணும். அவ்வளவு பவரை வந்து சூரியன் வந்து பூமியை நோக்கி செலுத்துது. வெயில மட்டும் செலுத்தல, அதனுடைய காந்த சக்தியையும் நுழைத்து இழுத்து பிடிக்கிறது, தூண்ல கட்டி வச்ச மாதிரி. இதை விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த சந்திரனை சூரியனுக்கு ஈர்க்கிற சக்தி இல்லைன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு. சூரியன் வந்து பூமியை ஈர்க்கல, ஆனால் அப்ப இழுத்து பிடிக்கணும், அந்த மட்டத்தை தவற விட்டுறக்கூடாது, அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே அது சூரியனை சுத்திக்கிட்டே வரணும் என்று சொன்னால் அது எவ்வளவு இரும்பு தூண்கள் வச்சா அது வந்து நிப்பாட்ட முடியும் தெரியுமான்னு சொல்லி ஒரு கணக்கு பண்றாங்க. இந்த 9 லட்சம் கிலோமீட்டர் வேகம், பூமியுடைய வெயிட்டு, இதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு எவ்வளவு சக்தி வேணும், இதையெல்லாம் கணக்கு பண்ணி அவங்க சொல்லக்கூடிய கால்குலேஷன் என்னன்னு கேட்டா, அந்த கணக்கெல்லாம் நம்ம பண்ணா ட்ரையா போயிடும். அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, 5 மீட்டர் குறுக்களவு 5 மீட்டர், குறுக்களவு 5 மீட்டர் உள்ள ஒரு இரும்பு தூணை உருவாக்கி அது எவ்வளவு உண்டாக்கணும்? பூமியிலிருந்து சூரியன் வரைக்கும். பூமியிலிருந்து தூணை ஆரம்பிச்சு எங்க கொண்டு நிப்பாட்டி வைக்கணும்ல. சூரியனுக்கு இழுக்கிற சக்தி இல்ல ஒரு பேச்சுக்கு, இப்ப நம்ம பிடிச்சி நிப்பாட்டி வைக்கணும். பூமியை சூரியனையும் சேர்த்து என்ன செய்யணும்? ஓடாம நிப்பாட்டி வைக்கணுமாக இருந்தால் அதுக்கு என்ன தேவைன்னு கேட்டா, 5 அவன் சொல்றான் வந்து 5 மீட்டர் குறுக்களவுல தூண் தயாரிக்கணும். 5